ஏ செல்லத்தாய்க்கா சீக்கிரமா தீபாவளியே காட்டுங்க.
சரிடி இருடி, அவசரப்படாத.
ஏ செல்லத்தாய்க்கா நைட்டு எங்கக்கா தூங்கணும்?
இது என்னடி புது கேள்வியா இருக்கு? டெய்லி நைட் எங்க தூங்குவா? உன் வீட்டுல தானே தூங்குவா, அப்புறம் என்ன இன்னைக்கு புதுசா எங்க தூங்கணும்னு கேக்கா? ஏக்கா இவளுக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சு போச்சு போலக்கா.
ஏ ஒத்தரோசா பைத்தியமும் பிடிக்கல ஒன்றும் பிடிக்கல. ஏ செல்லத்தாய்க்கா என்னக்கா விஷயம் தெரியாம பேசிட்டு அடக்கிய? பிள்ளையார் சிலை நம்ம கொண்டு வச்சிருக்கோம், நம்ம ஊருக்குள்ள சிலை இருக்கு, எவனாச்சும் திருடிட்டு போயிட்டா என்ன பண்றது? சிலையை பாதுகாக்கணும்ல, வேற ஒழுங்கா பாதுகாத்து வேற கடல்ல கொண்டு கரைக்கணும்ல, அதுக்கு தான் நைட்டு எங்க தூங்கணும்னு கேட்டேன்.
சின்ன பொண்ணு இருந்தாலும் ஓவர் ஆர்வமா தான் இருக்கா போலயே.
வேற நம்ம ஊர் பிள்ளையார்லாடி யாராச்சும் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா வேற நம்மளுக்கு தானே கஷ்டம். அதான் வேற ஒன்றும் இல்ல.
ஏ சின்ன பொண்ணு இருந்தாலும் இவ்வளோ ஆர்வம் ஆகாது. பிள்ளையாருக்கு காவலுக்குலாம் ஏற்கனவே ஆளை போட்டாச்சு பாத்துக்க.
என்னக்கா சொல்றியே, நம்ம ஊருக்குள்ளே வேற ஆளை போட்டாச்சோ?
ஆமாடி, ஒரு ரெண்டு பேரை போட்டிருக்கு பாத்துக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவனுங்க நல்ல பிள்ளையார நல்லா பாதுகாப்பா பத்திரமா பாத்துக்கிடுவாவே. நீ ஒழுங்கா வீட்டுல போயிட்டு தூங்குற வேலையை பாரு.
ஐயா மிஸ் ஆயிட்டேன். நான் கூட இன்னைக்கு பிள்ளையாருக்கு காவலுக்கு இங்க உட்காந்துட்டு நம்ம எல்லாரும் ஜாலியா கதை பேசிட்டு விளையாடிட்டு இங்க தூங்கலாம்னு நினைச்சேன்.
நெட்டச்சிக்கு தெருவுல தூங்குறதுக்கு அப்படி ஒரு ஆனந்தமா? ஐயோ நம்மளாலலாம் முடியாதுப்பா. இந்த குளிர்ல கடந்து இங்க கடந்து உறங்க முடியுமா? ஆமாக்கோ அதுவும் கரெக்டு தான். ரொம்ப ஆசையா இருந்தா இந்த சின்ன பொண்ணு வேணா வந்து தூங்க சொல்ல வேண்டியதுதான் பிள்ளையாருக்கு காவ காத்துட்டு.
அட போடி போடி பைத்தியக்காரி, நீங்களா வராம நான் மட்டும் எப்படி வருவேன்?
தெரியுதுல்ல, ஒழுங்கா வீட்டை பார்த்து போக பாத்துக்க.
சரி சரி ஓவரா சீன் போடாத. செல்லத்தாய்க்கா கொஞ்சம் கொழுக்கட்டை நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன் சரியா? எங்க நெட்டப்பாமாக்கு ஒரு ஒன்று ரெண்டு கொடுத்துட்டு மிச்சத்தை நான் தின்னுக்குறேன்.
சரிடி சந்தோஷமா எடுத்துட்டு போ. அங்க பொங்கல் இருக்கு, சுண்டல் இருக்கு, எல்லா கொழுக்கட்டையும் இருக்கு, பழம்லாம் இருக்கு, என்னெல்லாம் வேணுமோ எடுத்துட்டு போ.
சரிக்கோ சரிக்கோ, ரொம்ப சந்தோஷம்க்கோ.
ஆமா ஒன்னு ரெண்டு எடுத்துட்டு போனாலே அவளத்தையும் அள்ளிட்டு போவா. இதுல செல்லத்தாய்க்கா வேற அவளத்தையும் அள்ளிட்டு போங்க. இவ என்ன சும்மா விடுவா?
என்ன உத்தரசா வாய்க்குள்ள எதுவும் முணங்கிட்டு கிடக்கா?
ஒன்னும் இல்லடி, சும்மா தான். எங்களுக்கும் கொஞ்சம் வச்சுட்டு எடுத்துட்டு போவோன்ட்டு தான் சொன்னேன், வேற ஒன்றும் சொல்லல.
சரி சரி அப்படின்னு நடிக்காத. எக்கோ செல்லத்தாய்க்கோ நான் உனக்கு ஏட்ட தப்பா நினைக்க மாட்டியல.
எப்படினாலும் நீ தப்பா நினைக்கிற மாதிரி தான் ஏதாச்சும் ஒன்று கேட்க போறா, கேட்டு தோலை.
எக்கோ கொழுக்கட்டை நல்லா டேஸ்டா இருக்குக்கோ, வீட்டுக்கு போன உடனே காலி பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் சாயந்தரம் போல உங்க வீட்டுல இருக்கிறத கொஞ்சம் வந்து வாங்கிட்டு போட்டுமாக்கோ, எனக்கு மட்டும் கொஞ்சம் எடுத்து வைக்கலா?
சரியான திண்டி பண்டாரமா இருப்பா போலயே. இவ்வளவுதானா? வீட்டுல நிறைய இருக்குடி, சாப்பிட்டுட்டு வேணா வந்து வாங்கிக்க. அப்ப நம்மளும் கேட்போம். எக்கோ அப்ப எனக்கும் தந்துருங்கக்கோ. சரிடி. எக்கா அப்ப எனக்கு? எக்கா எல்லாருக்கும் கொடுத்தீங்கன்னா எனக்கும் தந்துருக்கோ. வாங்கடி வாங்க, அவ்வளோ ஒரு லைன்ல வந்து நில்லுங்க. ஒருத்தி கேட்டோன்னா அவ்வளோ ஆரம்பிச்சிருவீல எனக்கும் உனக்குன்ட்டு.
ஆமாக்கோ இவ்வளோலே இப்படிதான்க்கோ, நான் கேட்ட உடனே உடனே இவ்வளோ எல்லாரும் கேட்டுருவாங்க, எனக்கு மட்டும் தாக்கோ வேற யாருக்கும் கொடுக்காத.
எக்கோ எனக்கும் தந்துருக்கோ. எம்மா நீங்க அதுக்குள்ள சண்டை போட்டு செத்துறாதியே, எல்லாருக்கும் தாரேன். ஐ ஜாலி.
சரிக்கோ நான் அப்போ வீட்டுக்கு கிளம்புறேன், எங்க நெட்ட மாமா கொண்டு கொழுக்கட்டை கொடுக்கணும்.
சரிடி எனக்கும் நேரம் ஆகி போச்சு, வீட்டுல வேலை கிடக்கு. சரி நானும் கிளம்புறேன். சரிக்கோ பிள்ளையார் எப்பக்கோ கரைப்பாவே? பிள்ளையார் மூணு அண்ணத்துக்கு கரைச்சிருவாவடி.
ஹை ஜாலி, அப்ப நல்லா இன்னொரு ரவுண்ட் அடிக்கலாம்.
ஆமா எப்ப பார்த்தாலும் ரவுண்ட் அடிச்சு சுத்துறதுலயே கடை.
போங்கக்கோ.
சரி வாங்கடி போவோம்.
மினுக்கி மினுக்கி மேனா மினுக்கி மிடுக்கா நடந்தா தின்னாக்கு தான். சிலுப்பி சிலுப்பி ஜிகுனா சிலுப்பி சிலுக்கா ஜொலிச்சா தின்னாக்கு தான். யோ நெட்டமாமா,
இந்தா வந்துட்டா ஊரை சுத்திட்டு. இது என்ன கையை தலை ஃபுல்லா அவளுக்கு என்னதெல்லாமோ பிறக்கி கொண்டு வந்திருக்கா போலயே.
யோ நெட்ட,
என்னடி நிறைய பலகாரம் கொண்டு வந்திருக்கா?
யோ நெட்ட, என்ன விஷயம் தெரியாதா? இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி இல்ல? அதான் செல்லத்தாய்க்கா வீட்டுல பலகாரம் செஞ்சாவே விநாயகருக்குலாம் படைச்சிட்டு திரும்ப நான் உனக்கு சாப்பிடணும்னு கொண்டு வந்தேன் பாத்துக்க.
ஆமா, இப்படி வாசியில வாங்கிட்டு வர்றதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
யோ நெட்ட, நான் நல்லா அங்க தின்னுட்டேன் பாத்துக்க. நான் உனக்காண்டி தான் அவளுத்தையும் வாங்கிட்டு வந்தேன். இதுல நீ என்ன நக்கல் வேற பண்ணிட்டு அடிக்கியோ?
ஏ சின்ன பொண்ணு, நீ பண்றது எதுவும் நல்லா இல்ல பாத்துக்க.
ஆமா நெட்ட, நான் என்ன செஞ்சாலும் அது நல்லா இருக்க மாட்டேங்க பாத்துக்க. அதனாலதான் செல்லத்தாய்க்கா வீட்டுல போயிட்டு பொங்கல் சுண்டலு வேற கொழுக்கட்டை அச்சு கொழுக்கட்டைன்னு எல்லா கொழுக்கட்டையும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இந்த பாரு சின்ன பொண்ணு, நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிட்டு இருக்கா? சும்மா லூசுத்தனமா பேசிட்டு இருக்காத பாத்துக்க. விநாயகர் சதுர்த்தினா காலையில எழுந்து நல்லா வீட்டெல்லாம் பெருக்கி நல்லா கோலம் போட்டு
கோலம் போட்டு அடுத்தது சொல்லு.
வீட்டுல பொங்கல் சுண்டல் கொழுக்கட்டை எல்லாம் அவிச்சு நல்லா சாமி போட்ட முன்னாடி வச்சு நல்லா சாமியை கும்பிட்டு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணும். நீ என்னடானா இப்படி வீட்டுல ஒண்ணும் பண்ணாம தெரு தெருவா போயெல்லாம் அவ்வளோத்தையும் வாங்கிட்டு கிடக்கா?
என்ன நெட்ட புரியாம பேசிட்டு கிடக்கா? வீட்டுல பொங்கல் சுண்டல் அவிச்சு செஞ்சா என்ன, வெளியே இருந்து வந்தா என்ன, எல்லாமே வயித்துக்குள்ள தானே போக போகுது. அப்புறமா என்ன, இந்த பேரு தலையில கையோட வச்சுட்டு கிடக்கேன், சீக்கிரம் வாங்கு, கீழே இறக்கி வையேன்.
இப்படியே ஓசிலேயே வாங்கி வாங்கி தின்னுட்டு தின்னுட்டு திரி. வீட்டுல செஞ்சு சாமிக்கு படைச்சு சாமி கும்பிட்டாதானடி நல்லது.
சும்மா நல்லது நல்லதுன்னு சும்மா பேசிட்டு கிடக்காத பத்துக்க. சும்மா வெறுப்பேத்திட்டு இருக்காத. உனக்கு சரி பாவம், நீயும் திம்பன்ட்டு உனக்கு எடுத்துட்டு வந்தே பத்தியா, என்ன என் புத்தியும் செருப்பால் அடிக்கணும். நானே பேசாம தின்னுட்டு வந்திருக்கணும்.
போ, அப்படி திங்கணும்னா போய் தின்னுட்டு வர வேண்டியதுதானே, அப்புறம் எதுக்கு இங்க தூக்கிட்டு வந்தா? மாதிரி இதே வெளியே போ பாத்துக்க.
நெட்ட பையன், நான் அங்கிருந்து கஷ்டப்பட்டு சமந்து கொண்டு வந்தா வெளியே போகணுமா? வெளியே நீ ஃபர்ஸ்ட் வெளியே போ.
அப்படி யாரும் ஒண்ணும் எனக்காண்டி ஒன்னும் கஷ்டப்பட்டு ஒன்னும் செய்யாண்டாம். காலையில ஒரு நல்ல நாளப்போ வீட்டுல ஒரு வேலையும் செய்ய இது இல்ல, வெளியே நல்லா ஊர் சுத்திட்டு இப்படி வாங்கிட்டு வருவா போல. நீ எப்போ வருவான்னு நாங்க காத்து காத்து கிடக்கணும் போல. ஏமா வீட்டுல ஒரு விநாயகர் வச்சு கும்பிடுறதுக்கும் உனக்கு அவ்வளவு கஷ்டமாவா இருக்கு?
நெட்ட பையன் கேவலம் பேசிட்டு திரியிறான் பாரு.
எப்பவுமே நீ இப்படிதான் பண்ணிட்டு கிடக்கா. ஒரு நல்ல நாளும் வீட்டுல கிடக்கிறது கிடையாது. ஒரே வெளியே போயிட்டு அங்க வாங்கி தின்னுட்டு இங்க வாங்கி தின்னுட்டு ஒரே சுத்திட்டே திரியிறா. அப்ப வீட்டுல யாரு எல்லாம் பண்ணுவா?
உனக்கு அவ்வளவு அக்கறை இருந்தா நீ பண்ண வேண்டியதானே, ஏன் சும்மா என்னையே போட்டு இது பண்ணிட்டு இருக்கா? நெட்டை நானும் பாத்துட்டு இருக்கேன், வந்ததுல இருந்து ஒரு மார்க்கமா தான் தெரியுறா. ஒரு அரை அரைஞ்சுன்னு வச்சுக்கே எங்க போய் விழுவான்னு எனக்கே தெரியாது.
ஆமா, இந்த திமிர் பேச்சுக்கு ஒண்ணும் உனக்கு குறைச்சல் இல்ல.
இப்ப என்ன உனக்கு இதுல எதுவும் வேண்டாம், நீ திங்க மாட்டா அப்படிதானே? நானே தின்னுக்கிறேன், ஒரு பிரச்சனையும் இல்ல.
போ, போய் நல்லா தின்னு, அதுக்கு மட்டும் தானே ஆவா, வேற ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்ல. போ போ
நெட்ட பையன் இன்னைக்கு ஓவரால பேசிட்டு இருக்கான். இரு, இதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சண்டை போடுவோம். இங்கேயே நின்று சண்டை போட்டு வேற சண்டையில ஏதாச்சும் லைட்டு கிட்ட கொட்டிட்டுனா அப்புறம் நம்மளுக்கு தான் கஷ்டம், வேஸ்டா போயிரும். அந்த ஆள் ஒத்தையில தின்னுட்டு மூடிட்டு வந்திருக்கணும். நெட்ட பைவலிக்கு கொண்டு வந்தே மத்தியா என்ன சொல்லணும்?
போகுது பாரு. சை, விக்கமாவே இருக்காது போல. அங்கேயும் தின்னுட்டு திரும்ப வீட்டுக்கு வாங்கிட்டு வந்திருக்கா பாரு, எவ்வளவு அள்ளிட்டு வந்திருக்கா பாரு. ஏம்மா என்ன நினைப்பாவே, அசிங்கமா நினைப்பாவே. ஏதாச்சும் வேணா ஒண்ணு காசு கொடுத்து வெளியே வாங்கி திங்கணும், இல்லைன்னா வீட்டுல செஞ்சு திங்கணும். அதை விட்டுட்டு என்ன நேரம் இப்படி ஓசிலேயே வாங்கிட்டு கிடக்கா. எவ்வளவு திட்டினாலும் அறிவே வராது. இவளை கல்யாணம் பண்ணி எம்மா பேசாம பெரிய கஷ்டப்பட்டு கிடக்கேன். எவ்வளவு திட்டினாலும் கொஞ்சமாச்சும் சூடு சொரணை இருக்கணும். அதான் இங்கதான் ஒண்ணும் இல்லையே, வேற இப்படியே தான் தெரியவா. இவளெல்லாம் எப்படிதான் மாத்தனே தெரியல.
யோ நெட்ட,
இந்தா வந்துட்டா. நானும் என்னடா திட்ட திட்ட அவ பாட்டுக்கு கேட்டுட்டு அமைதியா போறலன்னு பார்த்தேன். கொழுக்கட்டை பொங்கல் சுண்டல் எல்லாம் ஒரு இடத்துல பத்திரமா வச்சுட்டு திரும்ப சண்டை போட வந்திருக்கா பாரு நெட்டச்சி.
யோ நெட்ட,
என்ன சொல்லு, உனக்கு இப்ப என்ன?
வாயில நல்லா வந்துடும் பாத்துக்க. எனக்கு என்னவா சும்மா இருக்க என்ன நோண்டி விட்டுட்டு எனக்கு என்ன உனக்கு என்னன்ட்டு.
ஏம்மா நான் எதுவுமே சொல்லலாமோ, உன் வேலையை மட்டும் பாத்துட்டு போறதுக்கு.
என்னது என்னது என் வேலையை பார்த்துட்டு போகணுமா? நான் என் வேலையை தானே பார்த்துட்டு ஒழுங்கா தானே வந்துட்டு இருந்தேன். சும்மா இருக்கவள நீ தானே தேவையில்லாத பேச்சு பேசுனா. என்னது நல்ல நாள்லாம் காலையிலே எழுந்து வீட்டை பெருக்கி சாமியை கும்பிட்டு பலகாரத்தை செஞ்சு படிச்சாதான் உங்க சாமியை ஏத்துக்கிடுமோ?
திருந்துற ஜென்மம் கிட்ட சொன்னா பரவாயில்ல, இப்படி திருந்தாத ஜென்மம் கிட்ட பேசினா இப்படி கிடக்க முடக்காதான் பேசிட்டு தெரியவா.
சும்மா இப்படி கண்டிஷன் போடுற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத பத்துக்க.
எம்மா தாயே, உன்னை எதுவுமே சொல்லல, தேவையில்லாம இப்படி பேசிட்டு இருக்காத, உன் வேலையை பார்த்துட்டு போறதுக்கு.
நம்மளுக்குன்னு வந்து சேர்றானுங்க பாரு. உள்ள இருபது கொழுக்கட்டை இருக்கே, அந்த இருபது கொழுக்கட்டையில ஒரு கொழுக்கட்டை குறைஞ்சாலும் உனக்கு கொன்னு போய் பாத்துக்க.
இதுக்கப்புறமா இங்கேயே நின்னுட்டு இருந்தா நம்மளுக்கு இருக்காக்கி விடுவா, பேசாம பேர வேண்டியதுதான்.
யோ நெட்டை, நான் பேசிட்டே இருக்கேன், அந்தாலும் உன் இஷ்டத்துக்கு போறா.
ஆமா, உன்கிட்ட பேசுறது ஒண்ணு, அந்த செவுத்துட்ட பேசுறது ஒண்ணு. அதுக்கு நான் பேசாம அந்த செவுத்துட்டே பேசிட்டு போயிருவேன். அது கூட நான் சொல்ல சொல்ல அது பாட்டுக்கு கேட்டுட்டு கிடக்கும், ஏத்து பேசாம ஏச்சும்.
நெட்டைக்கு இந்த கொழுப்புக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, குறைச்சல். செவுத்துல போய் பேச வேண்டியதானே, அப்போ செவுத்த கல்யாணம் பண்ண வேண்டியதானே? அப்புறமா என்ன வீடு வீடா தேடி பொண்ணு இருக்கா பொண்ணு இருக்கான்னு ஏன் கேட்க வந்தியே?
ஆரம்பிச்சுட்டா. இதுக்கப்புறம் பழைய கதையெல்லாம் பேசி கழுத்து இருப்பா, பேசாம ஓடிடுவோம்.
நெட்ட பைய காலையில கடுப்பு கிளப்பி விட்டான். எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இந்த நெட்ட பையில போட்டு அடிக்கணும் போலயே இருக்கு. எப்படி போறான் பாரு. ஐயோ நெட்ட உன்னை நில்லுன்னே.
எம்மா தாயே, ஆளை விட்டா போதும்ப்பா.
பய உள்ள எப்படி தப்பிச்சு ஓடுது பாரு, நம்மள வெறுப்பு ஏத்தி விட்டு. நெட்ட பையன் எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. பைக்கையும் எடுத்துட்டு போயிட்டான் போல. அந்த ஆள பையனும் போயிட்டான். இங்க நம்மளும் வெறுப்பு ஏத்தி விட்டான். கோவமா வருதே, யாரையாச்சும் அடிக்கணும் போலயே இருக்கே. இது என்ன செல்லத்தாய்க்காவும் உத்தரசாவும் இங்க வந்து நிக்காவே? எக்கா என்னக்கா
ஏ சின்ன பொண்ணு, இந்த பொங்கல் சுண்டல் வேற கொழுக்கட்டெல்லாம் கொண்டு வந்தால அந்த பாத்திரத்தெல்லாம் தாடி வாங்கிட்டு போலான்ட்டு தான் வந்தேன்.
என்னக்கா வீட்டுக்கு வந்து பத்து நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள பாத்திரத்தை வாங்க வந்திருக்கியே?
ஆமா, வேற ஓட்ட பாத்திரத்தை இருந்தா வேற திரும்ப ஒழுங்கா வீடு வந்து சேருமா? அந்த ஆளு பழைய பாத்திரமே ஒன்னும் தர வழி இல்ல, வேற இது வந்தாலும் கொண்டு போயிட்டேன்னா வேற நான் என்ன பண்றது? அதான் வீட்டுக்கு போயிட்டு கையை காலை மட்டும் கழுவிட்டு கடை கடந்து உன் வீட்டுக்கு வந்துட்டேன். பாத்திரத்தை வாங்கிட்டு தான் கையோட போகணுன்ட்டு.
உஷாராதான் இருக்கியக்கோ, இருங்க எடுத்துட்டு வரேன்.
உன்ட்டெல்லாம் உஷாரா இருந்தா தானே பழைக்க முடியும். ஏ சின்ன பொண்ணு, நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிடுடி.
Hi Santhu, hi Dhanam, hi Veeramani, hi Viswa, hi Durga, hi Vineesh, hi Kavinilavu, hi Lakshmipathi, hi Suganth, hi Nidharshini, hi Santhosh Rizwan, hi Muthukannu, hi Umar Barakath, hi Magishalini, hi Prabha, hi Mithra, hi Lohitha, hi Latha, hi Kanchana, hi Meethukutty, hi Rajashanthi, hi Rajeshmani, hi Mariammal, hi Viswa, hi Murugan, hi Sammu, hi Siddique, hi Safan, hi Kaviyarasan, hi Parvathi, hi Sai Sri, hi Srimathi, hi Srinidhi, hi Hemanand, hi Noorjahan, hi Nagarani, hi Dhanushka, hi Hariharan, hi Sneha, hi Dhanushya Sri, hi Amudhavalli, hi Devi, hi Thenmozhi, hi Anoshiya, hi Karthika, Hi Saraswathi, hi Bharathi, hi Arulmozhi, hi Amudha, hi Arul Jothi, hi Priya Arumugam, hi Priyanka Arul, hi Shanthi Shankar, hi Manoj மோகனா, hi Sasi, hi Lakshmi, hi Mary, hi Susai, hi Shanu, hi Bhargavi, hi Yazhini, hi Vadivukkarasu, hi Sangeetha, hi Mahalakshmi, hi Slomi, hi Pavithra Sri, hi Vicky, hi Sushmita, hi Sri Subha, hi Dharmaraj, hi Kanikarustina, hi Manikandan, hi Poongodi, hi Sasidharan, hi Anjali Nethra, hi Karthika, hi Lingeswari, hi Mallika, hi Vignesh, hi Kaviyarasi, hi Mari Isai, hi Muthumariappan, hi Muthulakshmi, hi Indhu, hi Isaikala, hi Maha, hi Priya, hi Sonia, hi Bhavanasri, hi Kaveri, hi Revathi, hi Nandini, hi Sivaranjani, hi Jamuna, hi Poorni, hi Subash, hi Berlin, hi Kavitha, hi Kausalya, hi Geetha, hi Keerthi, hi Rithika, hi Shrathvik, hi Oviya.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.